கிடைக்காது சார், நாளைக்கு தான்.
உங் ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
உங்க அனுமதியோட தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ okay okay sir, okay sir.
ஆ யாருக்காவது இன்னும் சில பேருக்கு பயனாகும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க உங்க நேம் சார், எங்கேருந்து பேசுறீங்க? Good name.
நான் ஞான பிரகாசம் சார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க மிஸ்டர் ஞானப்பிரகாசம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
Okay, okay. நான் எங்களோட சாய் ஆயுர்வேதிக் herbals எங்களோட மெடிசின்ஸ் பைல்ஸ் கியூர் அது எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் சாப்பிட்டுருக்கேன்.
எத்தனை நாளா எடுக்கிறீங்க?
நான் ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து எடுக்கிறேன்.
ஜனவரி நாலு. ஓகே.
ஆமாம், ஜனவரி நாலுலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் வந்து ரெண்டு வருஷத்துக்கும் மேலே இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பைல்ஸ் க்யூர் அப்படின்னு ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க.
ஆ ஆ.
ஆயுர்வேதிக் டேப்லெட் தான் சொன்னாங்க இங்கே லோக்கலில் சென்னையில்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆயின்மெண்ட்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அது எல்லாமே போட்டேன். அந்த டைம் சரியாகும், அகைன் அது மறுபடியும் வந்துடும். பட் இப்போது அதனால தான் அதை விட்டுட்டேன்.
ம்.
விட்டுட்டு இப்போது நான் உங்ககிட்ட அந்த மருந்து சாப்பிட்றதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே ஓகே. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ஒன் மந்த்து மேலே
எங்களோட சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸோட piles cure.
Piles cure. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, okay, okay. அது சூரணமாக தான் இருக்கும், பவுடராக இருக்கும், டேப்லெட்டாக இருக்காது.
ம் ஆமாம்.
எப்படி எந்த மெத்தடில் சாப்பிட்டீங்க?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நீங்கள் கொடுத்துருக்க அந்த ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கீங்க.
ஓகே.
அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேன் ரெண்டு ஸ்பூன் கலந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ தேன் கலந்து தான் அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஒரு உருண்டை மாதிரி பண்ணிக்கிறீங்க பவுடர்.
சாப்பிட்டுட்டு வரேன். எஸ், உருண்டை மாதிரி பண்ணிக்கிறேன்.
ஓகே. அது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குமே, இன்டேக் ஈஸி.
ஆமாம் ஆம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஓகே.
பட் தேன் மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு.
Okay, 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 okay.
இப்போ காலையில் ஆறு மணிக்கு சாப்பிடுவேன் ப்ரஷ் பண்ணிவிட்டு. அப்புறம் Evening ஆறு மணிக்கு அலாரம் வச்சுட்டு சாப்பிட்றது.
Okay. ஓகே. அந்த டயட்டில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் நான் சொன்னேனே, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
Okay, okay.
Chicken எடுத்துக்கல.
இல்லை, அது ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சால் போதும்.
ஆனாலும் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
ஆனாலும் சில ஒரு ரெண்டு முறை சிக்கன் கிரேவி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆஹா.
ஏதாவது ஆகுமோன்னு பார்த்தா எதுவும் ஆகலை, எதுவும் ஆகலை.
<laughs> சரி, சரி.
ஆனால் ஃபிஷ் மட்டும் டச் பண்ணவே இல்லை.
வீட்டில் செஞ்சதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வீட்டில்.
ஹோம்மேட் எப்போவுமே சார். வீட்டில் நீங்கள் வந்து ப நீங்கள் வெறும் சாப்பாடு ரசம் சாப்பிட்டாவே பெரிய விருந்து என்னை பொறுத்தவரையிலும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் போய் நீங்கள் பஃபேட்டில் போய் நீங்கள் சாப்பிட்றத காட்டிலும் வீட்டில் வெறும் சாப்பாடு ரசம் இருந்தாவே போதுங்க.
ஆ ஆ ஆ. ஓ ஆமாம் ஆமாம். ம்
ஏன்னா அது வந்து அங்கே வீட்டிலங்கிறது ஒரு அக்கறையோடு சமைக்கப்படுறதுங்க உணவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்பு பரிமாறப்படுது, அக்கறையோடு சமைக்கப்படுது. அப்படிங்கிற போது அது
ஆமாம். இல்லை, எனக்கு பொதுவாகவே வந்து இந்த காரம், உப்பு, புளி இதெல்லாம் ஒத்துக்காது.
ம்.
மீடியமாக ரொம்ப மீடியத்தை விட கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ம்.
அதிலும் எனக்கு வந்து நீங்கள் பிரியாணியும் தயிர் சாதமும் வச்சீங்கன்னா தயிர் சாதம் தான் மெயினாக சாப்பிடுவேன்.
ஆஹா.
பிரியாணி கூட விரும்ப மாட்டேன். எனக்கு தயிர் சாதம் அவ்வளோ பிடிக்கும். பட் இருந்தாலும் வீட்டில் வந்து அவங்க அவங்க நமக்காக நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது.
நல்லது, நல்லது.
சம்டைம்ஸ் செஞ்சிடுறாங்க.
ஆஹா.
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சிக்கன் சாப்பிட்டா தானே ஒத்துக்காது, கிரேவி மட்டும் சாப்பிடுங்கன்னு கிரேவி மட்டும் கொடுப்பாங்க.
ஆஹாஹ. சரி.
அப்படி நான் எடுத்து ஒரு ரெண்டு முறை எடுத்தேன். சரி என்னதாவது பார்க்கலாமே, ஆனா ஒன்றும் ஆகலை.
சரி, அதுவும் பார்த்துடணும் அவ்வளோதான். என்ன ஆயிடும்னு பார்த்துடணும். சும்மா பயந்தோம்னு வச்சுக்கங்க.
ஆமாம்.
அப்புறம் பயந்துட்டே இருக்கணும் லைஃப் டைமு.
ஆனால் ஃபிஷ்ஷு மட்டும்தான், ஃபிஷ்ஷு மட்டும் இன்னும் சேர்த்துக்கல, அது வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆஹா. Okay, okay.
நல்லா இருக்கு. நான் மோஷன்லாம் ரொம்ப நல்லா.
நான் போக போக இன்னும் சில டயட்லாம் சொல்லி தரேன் உங்களுக்கு.
நான் வந்து
அதெல்லாம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுங்க.
Okay sir.
ஆ இன்னும் நல்லா நீ நீங்க சரி நீங்க நீங்க சொல்லுங்க. நான் மெடிசின்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பைல்ஸ்ல எந்த மாதிரி பிரச்சனை இருந்தது?
ஆ
இப்போ?
ரொம்ப பெயினாக இருக்கும் சார். நான் வந்து எப்படி சொல்கிறது, டாய்லெட் போயிட்டு வந்தேன் அப்படின்னா பெட்டில் வந்து அப்படியே ஒரு எல் ஷேப்பில் துடிப்பேன். வலி அவ்வளோ வலி. என் ஒய்ஃபு பார்த்துட்டு கண்ணீர் விடுவா அவ, ஏன் இப்படி இருக்கு?
ம், ம்.
எனக்கு அந்த மாதிரி அனுபவமே இல்லை.
ம்.
பட் ரொம்ப துடிப்பேன். முதல் நாள் தண்ணி குடிக்காம, சரியாக தண்ணி குடிக்காமல் இருந்தாலோ, இல்லை முதல் நாள் காரம் சாப்பிட்டாலோ, மறுநாள் வந்து எப்படா மோஷன் போகணுமேன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம், ம், ம்.
ஆனால் ஆக்சுவலாக எனக்கு வந்து மோஷன் இஷ்யூ வந்ததே கிடையாது.
ம், ம்.
ஏன்னா நான் ஒரு முப்பது வருஷமாக வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிற ஆள்.
ம்.
ஸோ முப்பது வருஷமாக அது ஹேபிட் இருக்கிறதுனால எனக்கு மோஷன் பிரச்சனைலாம் வந்ததே கிடையாது.
ம், ம், ம்.
இந்த பைல்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த இஷ்யூவே வந்தது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அது ஆயுர்வேதிக் மருந்து தான் எடுத்தேன் முதல்ல இங்கே லோக்கல் டாக்டர்கிட்ட சொல்லி.
ம்.
உங்கள் மருந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஈவன் நான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஈவன் நான் தண்ணி குடிக்க கூட சம்டைம் மறந்துடுவேன்.
ம்.
ஏன்னா பிஸ்னஸில் இருக்கிறதுனால மறந்துடுவேன்.
ம்.
ஆனால் அன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது பயமாக இருக்கும், ஐயோ நேற்று தண்ணி குடிக்க மறந்துட்டுமே, இப்போ மோஷன் போகும்போது வலிக்குமோ அப்படின்ட்டு.
<clears throat> ம்.
பட் இந்த ஹெர்பல், இந்த பைல்ஸ் கியூர் ஹெர்பல் இது சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த இஷ்யூவே இல்லை எனக்கு.
ச ம்.
அதான் ஆச்சரியமாக இருக்குது.
ம், ம்.
சரி, நான் அந்த முப்பது வருஷமாக ஹேபிட்டில் இருந்த அந்த பச்சை தண்ணி இப்போ குடிக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்ணுன்னு சொன்னதுனால அது அந்த ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிட்டு குடித்தா ஏதாவது எஃபெக்ட் ஆகுமோன்றதுனால அதை நிப்பாட்டிட்டேன்.
ம், ம். Okay, okay. ம்.
ஸோ இப்போ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெகுலராக நல்லா மோஷன் வர்றது வந்து இந்த பைல்ஸ் க்யூரோட ஹெர்பல் மூலிகை தான், மருந்து தான்.
ம்.
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதில்.
ஓகே, ஓகே, ஓகே. ம், ம், ம்.
இப்போ நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
பெயின் கொறஞ்சிருக்கு பெயின் கொறஞ்சிருக்கு.
சைஸும் பெயின் பெயின் குறையல, பெயின் பெயின் குறையல, பெயினே இல்லை,
நல்லா மோஷன் போகுது. பெயினே இல்ல. Very good. ஆ super. ஆஹ.
பெயினே இல்லை.
ஆஹஹ.
ஆமாம், நார்மலாக போகிறேன் நான். ஆனாலும் போகும்போது ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்குது.
ஆஹஹ.
பட் இல்லை, பெயின் கிடையாது.
ரொம்ப சீக்கிரத்தில இன்னும் இன்னும் கியூர் ஆயிடுவீங்க. என்னுடைய அ எங்களுடைய இந்த மருந்தின் தன்மை தான்.
Thank you, thank you so much. ம்
நான் என் என் கையில எதுவும் இல்லைங்க.
ம் ம் ம்.
ஆ இந்த மருந்த உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முக்கிய நபரா நான் இருந்திருக்கேன். அவ்வளோதான். எங்களுடைய அனுபவம் தான்.
உண்மை சார், கண்டிப்பாக.
எங்களுடைய அந்த மூலிகை எங்களுடைய முன்னோர்களுடைய முன்னோர்களுடைய அனுபவம் தான்.
ஏன் என்ன ஆ ஓகே ஓகே என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட சொல்லியிருக்கேன் நான்.
சரிங்க, சரிங்க.
ஆமாம், இந்த மாதிரி நான் சாய் ஆயுர்வேதிக்கில் மருந்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டு.
ம்.
அவங்களும் வருவாங்க, கூப்பிடுவாங்க.
நல்லது, நல்லதுங்க சார்.
ரொம்ப நல்லா இருக்குது சார். ஆனால் எனக்கு என்னென்னா அந்த ஆரம்பத்தில் ஒரு ஒரு அரை சென்டிமீட்டர், அதாவது ஒரு செவன் எம்எம்க்கு ஒரு நீளமாக ஒரு இது மாதிரி.
ஸ்கின் வ வெளிய வரும். ஆமா.
ஆமாம், அது அது இருக்குது.
அத்
அது வந்து இந்த வலி இருக்கும்போது வீங்கிடும், பெருசாக இருக்கும்.
ம். பல்ஜ் ஆயிடும். ஆ.
ஆமாம், ஒரு செ ஒரு சென்ட் ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு அதிகமாகிடும். அப்போ தான் பெயின் அதிகமாக இருக்கும்.
ம், ம்.
பட் இது சாப்பிட்டதுக்கப்புறம் அது அப்படியே சுருங்கிட்டே வந்து இப்போ அந்த ஒரு seven centi seven mm sorry seven centimetre seven எம்எம் செவன் எம்எம் அளவுக்கு இருக்குது.
ம். செவன் எம்எம். ம். ம்.
அதுவும் சுத்தமாக சரி ஆயிடணும்னு நினைக்கிறேன். ஆகிடுமா அது?
ஆயிடும். கண்டிப்பா ஆயிடும்.
Okay okay okay
கண்டிப்பா ஆயிடும். நீங்க வெகு சீக்கிரத்தில முழுமையா குணமாயிடுவீங்க. நீங்க ஒரு பைல்ஸ் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்ததுங்கிற சிம்ப்டம்ஸே இருக்காது.
okay thank you thank you so much.
சரிங்க சார். அ ஃபீட்பேக் குடுத்ததுக்கு
அதுக்கான அறிகுறி எனக்கு நல்லாவே இப்போ தெரியுது.
ஆஹஹ.
பெயினே கிடையாது, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பரவால்ல, பரவால்ல.
ஆமாம், ஆனால் டெய்லி வந்து ஒரு இளநீ கம்பல்சரி டெய்லி டெய்லி குடிச்சிடுவேன்.
ம், ம், ம்.
ஒரு இளநீ குடிச்சிடுவேன், இல்லைன்னா மோர் குடிச்சிடுவேன்.
இன்னும் போக, போக இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லி தரேன்.
மோரோட இளநீ தான் அதிகமாக.
நீங்க நார்மலாவே நீங்க எல்லாரும் சாப்பிடுற மாதிரி உணவு முறைக்குள்ள நீங்க போயிடுவீங்க பாருங்க.
Okay, thank you thank you sir, thank
ah okay. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப Thanks.
okay sir.
இது ஒரு நாலு பேருக்கு பயன்பெறட்டுங்கிறதுக்காக தான் இத நான் ரெக்கார்ட் பண்ணேன். பொ பொதுவா நானு யாருடைய கால்ஸும் ரெக்கார்ட் பண்றதில்ல.
O okay sir. Okay okay okay.
அவங்க கான்ஃபிடென்ஷியலா சில விஷயங்கள் பேசுவாங்க. அது நான் எதுவும் ரெக்கார்ட் பண்றதில்ல.
ம் ம் ம்.
அது உங்களோட அனுமதியோட நான் இது பண்றேன். அது யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு உபயோகமா நான் இத அனுப்பி வைக்கிறேன்.
ஓ okay
உங்கள உங்களுடைய குரல.
okay sir okay sir. Sir இப்போது இது ரெக்கார்டை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூப்பிடுங்களேன், நான் பேசுகிறேன்.
ரொம்ப நன்றிங்க. ஆ. ஓகே, ஓகே, ஓகே. பரவால்ல.
இன்னொரு இன்னொரு ஒரு மருந்து எடுக்கணும், அது கொஞ்சம் sir.
ஓகே. சரி, சரி. அத பத்தி பேசுவோம். நான் பேசுவோம்.
Ah okay okay sir, okay, thank you sir, thank you.
நான் கூப்பிடுறேன். வணக்கம், வணக்கம்.